வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் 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 ஹார்ட் ஒர்க் தமிழாக நீங்கள் ட்ரெயில் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட் ட்ரைல் நம்பர் எழுநூற்றி இருபத்தி ஏழு நானூற்றி இருபது செகண்ட் ட்ரை நம்பர் எட்நூற்றி எட்டு எழுநூற்றி எழுபத்தி ஒன்று ட்ரெயில் நம்பர் வச்சு கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூத்தி பதிமூணு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஓகேண்ணா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு நமக்கு எந்த நம்பரும் பாஸ் இல்லை இன்னைக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட்ரு தமிழாக கேரளா லாட்டி இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காரணம் அப்படின் ஐநூற்றி எண்பத்தி ஆறு ராக ஒரு லெசன்ஸை பார்த்துடலாம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் நம்பளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல் ஐக்கான ப்ரஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வர பட்டம் மறக்காம அமுதி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இல்லை இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற பின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸும் உங்களுக்கு ஃப்ரீயாக கூட போயிடலாம் வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கிணு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்கணும் ஏன்னா ஏ அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்ப வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் கிட்டே பார்த்துடலாம் ஏ போல் அஞ்சு வந்து பதினேழு நாள் ஏழு வந்து பதினாலு நாள் நாலு வந்து பன்னெண்டு நாள் ரெண்டு வந்து பதினோரு நாள் ஆகுது ஏ போல ஒரு ஏழு அல்லது ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பிபில் மூணு வந்து இருபத்தி மூணு நாள் ஒன்று வந்து பதினெட்டு நாள் ரெண்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது பிபோலில் ஒரு மூணு அல்லது ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சிபில் ஒன்பது வந்து இருபத்தாறு நாள் நாலு வந்து பதினோரு நாள் அஞ்சு வந்து பத்து நாள் ஆகுது சி போலில் ஒரு அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட மைண்டிங் டேவல் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எனக்கு ஏவிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி மூணு இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு எண்பத்தி மூணு சைபர் மூணு முப்பது அப்படின்னு எடுத்தவர்கள் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோட வாய்ப்பு இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்க என் கெசிங் மேட்ச் ஆச்சுன்னா இதை நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த மை டார்கெட்டில் எழுபத்தி மூணு முப்பத்தேழு எழுபத்தெட்டு எண்பத்தேழு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு எண்பத்திரெண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துக்கிட்டே எந்த கணக்கில் வருதா அதில் செக் பண்ணி பார்த்துட்டு லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங் தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்திங்க இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சபஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக ீங்கள ட்ரிக்கி வீடியோ கேட்டு ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல்ல ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் உங்களுக்கு என்னென்ன ஒரு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தினா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னால் இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ பார்த்துக்கோங்க மட்டும்டிய மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களை மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல்போர்ட் பார்த்தோம் இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் திரும்பவும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஒருவேளை ஏழு மிஸ் ஆச்சுன்னா அதோட பவர் ரெண்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா ஸோ ஏழு ரெண்டு பவரில் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்குறேன் ஆல் போர்டில் எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர்ஸ் வந்து அதிக இடத்துல வருது ஓகேங்களா ஸோ அடித்த நம்பரே அடித்தா ஏழு இல்லைன்னா அதோட பவர் ரெண்டு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல் போர்டில் ஏழு வருதா ரெண்டு வருதா அப்படிங்கிறது பாருங்கள் ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ கெஸி மட்டும்தான் தான் நம்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெசிங்கும் என் கசிங்கும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் ஸோ இன்னைக்கு மேட்ச் ஆகிற நம்பர்ஸ் பார்த்துலாம் இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு மூணு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது ஸோ எப்படி எடுத்தாலும் பிசியில் மூணு எடுத்து தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் அந்த தில்லுக்கு தொட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மூணு அல்லது எட்டுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு எட்நூற்றி எழுபத்தி மூணு சைபர் எழுபத்தெட்டு சைபர் எண்பத்தி ஏழு எட்நூத்தி ஏழு சைபர் இருபத்தி மூணு சைபர் இருபத்தெட்டு சைபர் எண்பத்தி ரெண்டு எட்நூத்தி முப்பத்தேழு சைபர் முப்பத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தெட்டு இரநூத்தி எண்பத்தி மூணு இரநூத்தி மூணு இரநூத்தி முப்பது அப்படிங்கிறது கூட ஒரு பிசி பாஸ் ஆகலாம் இல்லை திரு டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்களை பார்த்து செக் பண்ணி லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நம்பர்களை லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோய் ஒரு ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்க சப்போர்ட் என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ